அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வரைமுறை செய்யப்படாத ஏற்கனவே விற்கப்பட்ட நிலங்கள் இல்ல விற்காம இருக்கக்கூடிய நிலங்கள், இந்த வரைமுறை செய்யப்படாத இந்த மனைப்பிரிவுகளை வரைமுறைப்படுத்துவதற்கு அரசு ஒரு அரசாணையை சமீபத்தியமாக ஒரு 15/5/2025 அன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அரசாணை நிலை எண் 70 வந்து இயற்றியிருக்கு. இந்த 70 இயற்றும் போது ஏற்கனவே அந்த அரசாணையில பல அரசாணைகளை இதை சுட்டி காட்டியிருக்கு. அந்த அரசாணைகளை எடுத்து படிச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே இந்த அரசாணையை பத்தி எல்லாரும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த அரசாணையில ஒண்ணுமே சொல்லப்படல. இந்த அரசாணையின் முதல் பேராவுல நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, மேலே ஒன்றில் படிக்கப்பட்ட அரசாணையில் அரசானது 20/10/2016 அன்று அல்லது அதற்கு முன்னர் அனுமதியற்ற மனைப்பிரிவு இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்க இணைய வழியில் விண்ணப்பம் செய்து அனுமதி பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்னு மட்டும்தான் இருக்கும். ஆனா அந்த ஒண்ணுல படிக்கப்பட்ட அரசாணை என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசாணை நிலை எண் 78 வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை நாள் 4/5/2017. இந்த அரசாணையை நீங்க முழுமையாக தெரிந்து கொண்டால் மட்டுமே ஒரு நிலத்தை வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய மனைப்பிரிவை இல்ல ஒரு தனியார் மனைப்பிரிவு நீங்க ஒருத்தர்ட்ட இருந்து வாங்கியிருப்பீங்க, அந்த மனைப்பிரிவுக்கு எப்படி அங்கீகாரம் வாங்கணும், இல்ல அப்படின்னா ஒரு மனையை வந்து மனைப்பிரிவுகளாக ஒரு மேம்பாட்டாளர் வந்து பிரிச்சிருப்பாரு. பிரிச்சு அதுக்கு டிடிசிபி அப்ரூவ்டுக்கோ இல்ல சிஎம்டி அப்ரூவ்டுக்கோ வந்து விண்ணப்பம் செஞ்சிருப்பாரு. அந்த விண்ணப்பம் ஒரு இன்னும் பரிசீலனை பண்ணாமல் இருக்கும். அவர் இல்ல விண்ணப்பம் செய்யாமலே பல பேருக்கு மனைகளை வந்து வித்திருப்பாரு. அப்படிப்பட்ட நபர்கள் எப்படி விண்ணப்பம் செய்வது, விண்ணப்பம் செய்வதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, எந்த மாதிரி இடங்களை நீங்க விண்ணப்பம் செஞ்சு வரைமுறைப்படுத்தி நீங்க அப்ரூவ்டு வாங்கலாம், அங்கீகாரம் வாங்கலாம், அந்த வாங்குவதற்கு எவ்வளவு பணம் செலுத்தணும், இது எந்த அரசாணையில சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு முழுமையாக அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் கிட்டத்தட்ட ஒரு 21 விதிகளை வந்து அரசு வந்து இந்த அரசாணை எண் 78ல வகுத்திருக்கு. இந்த 21 விதிகளை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு கொண்டீங்க அப்படின்னா நீங்களே எளிமையாக அந்த அரசு பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட அந்த இணையதளத்தின் மூலமாக உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்க பதிவு செஞ்சு உங்களுடைய நிலத்துக்கான சான்றிதழை, அந்த அப்ரூவ்டு சர்டிபிகேட், அந்த அங்கீகாரத்தை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இப்ப யாரெல்லாம் அப்ளை பண்றதுக்கு தகுதியானவர்கள், இப்படி விண்ணப்பம் செய்யக்கூடிய விண்ணப்பத்தை நீங்க யாரிடம் செய்யணும், அதில் என்னென்ன ஆவணங்களை இணைக்கணும், அந்த ஆவணத்தை அந்த அலுவலர்கள் எப்படி பரிசீலனை செய்யணும், அந்த பரிசீலனை செய்யும் போது அவர்கள் பணம் செலுத்துவதற்காக உங்களுக்கு எவ்வளவு நாட்களுக்குள் தகவல் கொடுக்கணும், அந்த தகவல் கிடைக்கப்பட்ட எவ்வளவு நாட்களுக்குள் நீங்க பணம் செலுத்தணும், அதை செலுத்தும் தவறும் பட்சத்தில் எவ்வளவு சதவீத வட்டியோடு நீங்க அடுத்து பணம் செலுத்தணும், அந்த உச்சபட்ச வரம்பு எவ்வளவு, எவ்வளவு நாட்கள் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு, இல்ல அப்படி நிராகரிப்பு செய்யப்பட்ட மனுக்கள் மீது நீங்க மேல்முறையீடு செய்வதற்கான வழிவகைகள் என்ன, எவ்வளவு காலத்திற்குள் மேல்முறையீடு செய்யலாம், இல்ல மேல்முறையீடு செஞ்சதுக்கு பின்பும் அந்த மனு நிராகரிக்கப்படுவது இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதை சீராய்வு மனுவாக எவ்வளவு காலத்திற்குள் நீங்க பதிவு செய்யலாம், இல்ல சீராய்வு மனு பதிவு செஞ்சும் பல சிக்கல்கள் இருக்கு அப்படின்னா அதை மறுசீராய்வாக நீங்க எப்படி பதிவு செய்யலாம், எந்தெந்த நிலங்கள் வைத்திருப்பவர்கள் நீங்க அந்த விண்ணப்பம் செய்தால் கட்டாயமாக அந்த விண்ணப்பத்தை பரிசீலனை செய்து உங்களுக்கு அப்ரூவ்டு வழங்கக்கூடாதுன்னு சில வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 21 விதிகளை வந்து இந்த அரசாணை நிலை எண் 78 நாள் 4/5/2017 வகுத்திருக்கு. இந்த 21 வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக இந்த வரைமுறை செய்யப்படாத இந்த வீட்டு மனைகளுக்கு நம்ம அங்கீகாரம் எப்படி பெறணும் அப்படிங்கிறத நகர் மற்றும் ஊரகமைப்பு சட்டம் 1971 பிரிவு 113 மற்றும் 122 கீழ் இந்த அரசாணை இயற்றப்படுது. இதுல தெளிவாக சொல்லப்படுது, ஒப்புதல் அளிக்கப்படாத மனைகள் மற்றும் மனைப்பிரிவுகள் வரைமுறைப்படுத்துதல் விதி 2017 கீழ் ஒரு 21 விதிமுறைகளை வகுக்கிறாங்க. இந்த 21 விதிமுறைகள்ல தெளிவாக சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் அந்த விதிமுறைகளுக்கு மேலே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் நகர்ப்புறங்கள் மற்றும் கிராமப்புறங்கள் அதிக அளவான அனுமதியற்ற மனைப்பிரிவுகள் மற்றும் மனைகளை பொதுமக்கள் வசதியின்றி, சாலை வசதி, குடிநீர் வசதி, எந்த ஒரு வசதியுமே இல்லாம பொதுமக்கள் வாங்கியிருக்காங்க. வாங்கினவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஏழைப்பாளைகள். இவங்க விவரம் தெரியாம இந்த மனைகளை வாங்கிட்டாங்க. அதனால வந்து அவங்களுக்கு நம்ம கட்டாயமாக அனுமதி சான்றிதழ் கொடுக்கணும். கொடுத்தா மட்டுமே அவங்க வீடு கட்டுவதற்கு ஒரு விண்ணப்பம் செய்து ஒரு லோன் வாங்க முடியும், இல்ல கட்டிட அனுமதி வாங்க முடியும். இந்த மாதிரி சில சூழ்நிலைகள் இருக்குது. அதனால நம்ம என்ன பண்றோம், இந்த மாதிரி ஏமாற்றப்பட்டவர்கள், ஏமாந்து நிலத்தை வாங்கியவர்கள் எல்லாத்துக்குமே என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு வாய்ப்பு கொடுப்போம். அவங்க வரைமுறை செய்வதற்கு அவங்ககிட்ட இருக்க ஆவணங்கள் மூலம் நமக்கு விண்ணப்பிச்சாங்கன்னா நம்ம அந்த வீட்டு மனை வந்து அங்கீகாரம் வழங்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அங்கீகாரம் வழங்குவதில் இரண்டு வகைகளாக நீங்க பார்க்கணும். தனிநபர் போய் நீங்க வீட்டு மனை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா தனிநபர் அதுக்கு அங்கீகாரம் வாங்கலாம், ஒண்ணு. இனி ஒண்ணு, ஒருத்தர் வந்து அவர் லேண்டு, ஒரு லேண்டை வந்து அவர் மனைப்பிரிவுகளாக பிரிச்சு ஒரு மேம்பாட்டாளர் வந்து எல்லாத்துக்கும் வித்துக்கிட்டு இருப்பாரு. அப்படிப்பட்ட மேம்பாட்டாளரும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு விண்ணப்பம் செய்யலாம். இரண்டு வகைகளா நம்ம விண்ணப்பம் செய்யறோம். ஒண்ணு தனிநபர் விண்ணப்பம் செய்யலாம். அடுத்து ஒண்ணு பாத்தீங்கன்னா அந்த மேம்பாட்டாளர் வந்து விண்ணப்பம் செய்யலாம். இதை நல்லா புரிஞ்சுக்கிறணும். அதுக்கடுத்து யார் யாரிடம் நீங்க விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு விதி 2ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. விதி 2ல உட்பிரிவு 1ல யார் யார்கிட்ட நீங்க விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னா மாநகராட்சி பகுதிகளில் ஆணையர்கிட்ட விண்ணப்பம் செய்யணும், நகராட்சி பகுதிகளில் ஆணையர்கிட்ட விண்ணப்பம் செய்யணும், பேரூராட்சி பகுதியில் செயல் அலுவலர்கிட்ட விண்ணப்பம் செய்யணும், ஊராட்சி பகுதிகளில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கிட்ட விண்ணப்பம் செய்யணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. யார்கிட்ட விண்ணப்பம் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சா மட்டுமே நீங்க இதை வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு எடுத்துட்டு போக முடியும். நிறைய நபர்கள் வந்து இப்ப நான் நிறைய வேற பதிவு செஞ்சிருக்கீங்க. எல்லாருமே என்ன பண்ணா இப்ப சமீபத்தியமாக வந்த அரசாணையை மட்டும் நீங்க சுட்டி காட்டி பேசிட்டு போயிட்டீங்க. அதனால வந்து அப்படி நீங்க இதை வந்து இந்த அதுக்கு முந்தைய அரசாணையை நீங்க படிச்சு பார்த்தா தான் முதல் முறையாக இயற்றப்பட்ட அரசாணையில தான் தெளிவான வழிகாட்டுதல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதை பார்த்துட்டு தான் மக்களுக்கு இந்த முழுமையான ஒரு வழிகாட்டுதல் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்யறேன். இதுக்கடுத்து அந்த விதி எண் 2ல உட்பிரிவு 1ல நம்ம சொல்லிட்டோம் யார் யார்கிட்ட நம்ம நீங்க விண்ணப்பிக்கணும். சரி, இந்த விண்ணப்பம் செய்யும் போது அந்த விதி 7ல தெளிவாக ஒண்ண நீங்க கடைபிடிக்கணும். என்ன கடைபிடிக்கணும் அப்படின்னா இதுக்கான வழிகாட்டு மதிப்பு பணம் எவ்வளவு செலுத்தணும், இதுக்கான வழிகாட்டு மதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா 31/3/2012 வரை பதிவு செய்யப்பட்ட நிலங்களுக்கு பதிவுத்துறையால் ஒரு கைட்லைன்ஸ் வேல்யூ வழிகாட்டு மதிப்பை நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. நல்லா கேட்டுக்கோங்க. 31 உங்க நிலம் வந்து 31/3/2012க்கு முன்பு பதிவு செய்யப்பட்டு இருந்தால் அதுக்கான வழிகாட்டு மதிப்பு பதிவுத்துறை மூலம் 1/8/2007 அன்று நிர்ணயம் செய்யப்பட்ட தொகையை நீங்க செலுத்தணும். இல்ல 1/4/2012க்கு அப்புறம் நீங்க அந்த நிலத்தை பதிவு செஞ்சிருந்தீங்க அப்படின்னா அதற்கு அரசு தற்போது என்ன வழிகாட்டு மதிப்பு வந்து நிர்ணயம் செஞ்சிருக்கோ பதிவுத்துறையில அதை நீங்க செலுத்தணும் அப்படின்னு சொல்லுது. இந்த தேதி ரொம்ப முக்கியம். 31/3/12க்கு முன்பு நீங்க நிலத்தை பதிவு செஞ்சிருந்தீங்கன்னா 1/8/2007 அன்று என்ன வழிகாட்டு மதிப்பை வந்து அந்த பதிவுத்துறை நிர்ணயம் பண்ணுச்சோ அதை நீங்க செலுத்தணும். அந்த 1/4/2012க்கு அப்புறம் நீங்க அந்த நிலத்தை பதிவு செஞ்சிருந்தீங்கன்னா அந்த தற்போதைய வழிகாட்டு மதிப்பு என்னவோ அதை நீங்க பின்பற்றணும்னு சொல்லுது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். எந்த மாதிரி நிலத்தை வந்து நீங்க விண்ணப்பம் செய்யலாம்? ஒப்புதல் பெறாத மனைகள் மற்றும் மனைப்பிரிவுகள் வரைமுறைப்படுத்துவதற்கான சில கால வரம்பு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கால வரம்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா 20/10/2016க்கு முன்பு நீங்க ஏற்கனவே ஒரு பிளாட் போட்டிருப்பீங்கல்ல, அந்த அப்ரூவ்டுக்காக, அந்த பிளாட்ல ஏதாவது ஒரு மனைப்பிரிவு அங்க விற்பனை செய்யப்பட்டிருந்தால், இல்ல மூன்றில் ஒரு பங்கு அங்க விற்பனை செய்யப்பட்டிருந்தால், கட்டாயமாக நீங்க விண்ணப்பிச்சு நீங்க இந்த வரைமுறைப்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுது. அப்ப பத்திரப்பதிவு எப்படி இருக்கணும் அப்படின்னா, 20/10/2016க்கு முன்பே அந்த இடத்துல ஏதாவது ஒரு பத்திரம் வந்து பதிவு செய்யப்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. சரி, எதெல்லாம் நீங்க வந்து வரைமுறைப்படுத்த முடியாது? சில இடங்களை நீங்க விண்ணப்பிப்பீங்க, அந்த இடத்துக்கான வரைமுறைப்படுத்துதலை எங்களால் அங்கீகாரம் வழங்க முடியாது. ஒப்புதல் பெறாத மனைகள் மற்றும் மனைப்பிரிவுகள் வரைமுறைப்படுத்துவதற்கான கட்டுப்பாடுகளை ஒண்ணு கொஞ்சம் விதிச்சிருக்காங்க. அது எந்த மாதிரி நிலங்கள் அப்படின்னா, வாய்க்கால், கால்வாய், ஏரி, குளம். நல்லா கேட்டுக்கோங்க. வாய்க்கால், கால்வாய், ஏரி, குளம், ஆறு போன்ற பொது நீர்நிலை பகுதியில் பகுதியாகவோ அல்லது முழுவதுமாகவோ அந்த மனைப்பகுதி அமைந்திருந்தால் அந்த மனைப்பிரிவுகளை வரைமுறை செய்ய முடியாது. அது தகுதியற்ற மனநிலை அந்த மனைகள் அப்படிங்கிறாங்க. அடுத்து ரெண்டாவதாக, அரசு புறம்போக்கு நிலங்களில் பகுதியாகவோ அல்லது முழுவதுமாகவோ அந்த மனைப்பிரிவு அமைந்திருந்தால் அந்த மனைப்பிரிவுகள் வரைமுறை செய்வதற்கு தகுதியற்றவை. மூன்றாவதாக, எந்த ஒரு ஒப்புதல் அளிக்கப்பட்ட மனைப்பிரிவு மற்றும் மனை உட்பிரிவுகளில் திறந்த வெளி ஒதுக்கீடு நிலப்பகுதி, பூங்கா அல்லது விளையாட்டு மைதானங்கள் இல்ல களங்கள். நீங்க நல்லா பாத்துக்கோங்க, ஒரு அப்ரூவ்டு லேண்டு சிஎம்டி அப்ரூவ்டா இருந்தாலும் இல்ல டிடிசிபி அப்ரூவ்டா இருந்தாலும் மனைப்பிரிவுகள் பிரிக்கப்பட்டு சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கும். அங்க சில அபிவிருத்திக்காக சில இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கும். அதுல பள்ளிகள் கட்டுவதற்காகவும் விளையாட்டு மைதானங்கள் அமைப்பதற்காகவும் பூங்காக்கள் அமைப்பதற்காகவும் சில இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட இடங்களை நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அதுவும் வரைமுறை செய்வதற்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படிங்கிறாங்க. அப்புறம் நாலாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, காலிமனை அதனை சுற்றியுள்ள நிலங்களுக்கு வேறு அணுகுப்பாதை எதுவுமே இல்லை. நீங்க ஒரு போக்குவரத்துக்கு ஒரு வழியே இல்லாத ஒரு இடத்த வந்து நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா தயவு செய்து அதை நாங்க அப்ரூவ் பண்ண மாட்டோம், அதை நீங்க விண்ணப்பம் செய்யாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அதுக்கு ஐந்தாவது பாயிண்டாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வாங்கியிருக்கக்கூடிய மனைப்பிரிவானது உத்தேச சாலை பகுதி இல்ல தெருப்பகுதி இல்ல இருப்பு பாதை, அந்த ரயில்வே ட்ராக், அந்த இடங்கள்ல அந்த மனைப்பிரிவுகள் நீங்க வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக நாங்க அதுக்கு உங்களுக்கு அப்ரூவ் தரமாட்டோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பொது சாலை, ஆறாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொது சாலை மற்றும் தெரு அல்லது பிற நிலங்களை ஆக்கிரமிப்புடன் கூடியதும், வேற ஒரு இடத்துல நீங்க இழுத்து கட்டியிருப்ப வாங்கியிருப்பீங்க, அந்த ஒரு வரைமுறையே இல்லாம ஒரு இடம் இருக்கும். அது உச்சவரம்பு சட்டம், உச்சவரம்பு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் 1978 படி அது தடை செஞ்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துக்கும் நீங்க விண்ணப்பம் செய்யாதீங்க, நாங்க கட்டாயமாக தரமாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஏழாவதாக ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, உங்க நிலத்தின் மீது மேற்பரப்பில் கோபுர மின் கம்பிகள் மற்றும் உயர் அழுத்த மின் கம்பிகள், இது மாதிரி கம்பிகள் போச்சு அப்படின்னா பகுதியாகவோ இல்ல முழுவதுமே உங்க நிலத்து வழி போகுது அப்படின்னா கட்டாயமாக அதுவும் நீங்க விண்ணப்பம் செய்யாதீங்க, நாங்க கட்டாயமாக தரமாட்டோம் அப்படிங்கிறாங்க. சரி, இந்த விண்ணப்பம் செய்வதற்கு என்ன தகுதி, எது விண்ணப்பம் செய்யணும்னு நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறமாக என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, அந்த யாரெல்லாம் விண்ணப்பம் செய்யலாம், என்னென்ன உங்களுக்கு தகுதி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, அந்த மனைப்பிரிவுகள் வரைபடம் கட்டாயமாக இருக்கணும். அந்த மனைப்பிரிவு இருக்கு பாத்தீங்களா, அந்த மனைப்பிரிவு கட்டாயமாக ஒரு அப்ரூவ்டு ஒரு இன்ஜினியர்கிட்ட நீங்க அப்ரூவ் வாங்கி கட்டாயமாக தெருவிளக்குகள், இந்த சாலைகள் எல்லாம் இருக்கு. அதுல இருந்து அந்த உத்தேச சாலைக்கு போவதற்கு நீங்க வழிவகை செஞ்சிருக்கணும். ஒரு சாலை வசதியே இல்லாத நிலத்துக்கு கட்டாயமாக அப்ரூவ் தரமாட்டாங்க. அப்படி இடத்தை நீங்க மனைப்பிரிவு பிரிச்சிருந்தாலும் தயவு செய்து வாங்காதீங்க. அப்படிப்பட்ட இடத்துக்கு நீங்க எந்த காலத்திலுமே அப்ரூவ் வாங்க முடியாது. அந்த திரும்ப நீங்க வாங்கப்பட்ட இடத்துல 3ல் 1 பங்கு இல்ல 3ல் 2 பங்கு அங்க மனைகள் விற்பனை செய்யப்பட்டு இருக்குன்னா அதோடைய நகல்களை வச்சு நீங்க விண்ணப்பம் செய்யலாம். அதையும் தாண்டி பாருங்க, அங்கீகாரம் பெறுவதற்கு நீங்க கட்டாயமாக நில உரிமையாளராக இருக்கணும். வேற ஒரு நபர் அதற்கு விண்ணப்பம் செய்யக்கூடாது. அப்படி விண்ணப்பம் செஞ்சாருன்னா கட்டாயமாக அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். சரி, அந்த வரைமுறை கோருவதற்கு விண்ணப்பம் செய்வதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மனைப்பிரிவு அல்லது மனை உட்பிரிவில் உள்ள ஒப்புதல் அளிக்கப்படாத, அப்ரூவ்டு வழங்கப்படாத தனிமனையினை வரைமுறைப்படுத்துவதற்கு சில ஆவணங்கள் தேவைப்படுகிறது. அப்படி என்னென்ன ஆவணம் தேவை அப்படின்னா, அந்த நிலத்துடைய பட்டா மற்றும் புலப்பட சுவடி, அந்த புலப்படம் புல சொல்லும் பார்த்தீங்கன்னா புல அளவு, அந்த எஃப்எம்பி மேப்பு அது மற்றும் மனை பரிமாணம் அல்லது மனை உட்பிரிவு அது மற்றும் தொடர்புடைய சாலையின் அகலம். அந்த மனை இருக்கு அப்படின்னா அது கட்டாயமாக நம்ம ஏற்கனவே சொல்ற சாலை வசதி இல்லாதது கட்டாயமாக நீங்க அப்ரூவ்டு அங்கீகாரம் பெற முடியாது. அப்படி அந்த சாலை வசதி இருக்கக்கூடிய அந்த மனையின் சொந்தமான நபர் அங்கீகாரம் வேணும் அப்படின்னா அவர் அந்த கட்டிட விதிகளுக்கு குறிப்பிடப்பட்டுள்ள அந்த வல்லுநர்கிட்ட அந்த வரைபடத்துல கையொப்பம் வாங்கி இருக்கணும்னு சொல்லுது. கையொப்பம் வாங்கி அந்த வரைபடத்தின் 3 நகல்கள் இணைக்கப்படணும்னு சொல்லுது. நல்லா கேட்டுக்கோங்க. அந்த வரைபடம் இருக்கு பாத்தீங்கன்னா, அதோட 3 நகல் ஒரு இன்ஜினியர்கிட்ட நீங்க அப்ரூவ் வாங்கி 3 நகல்கள் இணைச்சிருக்கணும். அதுக்கடுத்து வரைமுறை கோரும் மனையின் மனை பரிணாமம், சாலை வடிவமைப்பு, சாலையின் அகலம், பொது திறந்த வெளியிடம், அந்த இடத்து இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு அப்ரூவ்டு லேண்ட் போட்டிருக்கீங்க இல்ல வாங்க போறீங்க அப்படின்னா அதுக்கான சாலை வசதி இருக்கணும். அங்க சில பொதுமக்கள் பயன்பாட்டிற்கென்று சில இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கணும். நம்ம ஏற்கனவே சொன்னோம், அங்க பூங்காக்கள் அமைப்பதற்கும் பள்ளிகள் அமைப்பதற்கும் இல்ல அங்கன்வாடி, பால்வாடி இந்த மாதிரி இடங்கள் அமைப்பதற்கும் அங்க சில இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கணும். அதோடைய வரைபடம் ஒரு நகல் நீங்க இணைக்கணும் இதோட சேர்த்து. ரெண்டாவது, மனைப்பிரிவு அமைந்துள்ள பகுதியில் சுற்று வட்டாரத்தில் அதுக்கு போகக்கூடிய இணைப்பு சாலையை கட்டாயமாக நீங்க அந்த வரைபடத்துல காட்டணும். சுற்றுப்புற இணைப்பு சாலை இருக்கு பாத்தீங்களா, இங்க இருந்து மெயின் ரோட்டுக்கு போறதுக்கு இதுதான் வழி.
இதுதான் உத்தேச சாலை, இதுதான் இணைப்பு சாலை அப்படின்னு சொல்லி நீங்க கட்டாயமாக காட்டணும். அதன் பின்பு அந்த சுய சான்றிதழ் அளிக்கப்பட்ட அந்த விண்ணப்பத்தின் உரிம ஆவணம் இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க கையெழுத்து போட்டு உங்க சுய சான்று அளிக்கப்பட்ட ஒரு அந்த ஆவணத்தை இணைக்கணும். அதையும் தாண்டி சரி இப்ப நான் ஒருத்தர் வந்து வாங்கியிருக்கேன் லேண்ட, என் பட்டா சிட்டா அந்த அடங்கல் இதெல்லாமே என் பேருக்கு மாறல அப்படின்னா, நீங்க பத்திரத்தை வைத்துக்கொண்டு முந்தைய உரிமையாளர் பெயர்ல இருக்குன்னா அதை நீங்க வைத்து கட்டாயமாக நீங்க அப்ரூவுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே தெளிவாக சொல்லியிருக்காங்க இதுல, அந்த விதிகள்லயே தெளிவாக வகுக்கப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி அந்த வில்லங்க சான்று நீங்க ஆவணம் வந்து பதிவு செஞ்சிருப்பீங்கல்ல, பதிவு செஞ்சுட்டு அதுக்கான வில்லங்க சான்றிதழை நீங்க கட்டாயமாக அந்த வில்லங்க சான்றிதழ் இணைச்சிருக்கணும். ஏன்னா பட்டா சிட்டா உங்க பேர்ல இல்ல அப்படின்னா நீங்க பதிவு செஞ்சதுக்கான பதிவு ஆவணம் இருக்கும், அந்த 10 தினங்களுக்கு முன்பு எடுக்கப்பட்ட வில்லங்க சான்றிதழும் இருக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து இப்ப ஒரு விவசாய நிலத்துல நீங்க வீடு கட்டியிருப்பீங்க, விவசாய நிலத்தை பிளாட் போட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட நேர்வுகளில் அந்த இடத்துக்கு நீங்க அப்ரூவ் கேட்கறீங்க அப்படின்னா அது நீர்ப்பாசன அந்த வாய்க்கால்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த வாய்க்கால்களை அது போவதற்கு எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது. நீர்ப்பாசன வாய்க்கால்களை அழிச்சு, நீரோடைகளை அழிச்சு, இல்ல அந்த ஓடைகள் இல்ல அந்த கால்வாய்களை நீங்க மூடி அழிச்சிட்டு நீங்க சாலைகள் போட்டு நீங்க அப்ரூவ் கேட்கக்கூடாது. அது மிகப்பெரிய விதிமுறையை மீறிய செயல். இதை கட்டாயமாக வட்டாட்சியரிடம் அப்படியெல்லாம் நாங்க எதுவுமே பண்ணலன்னு சொல்லி நீங்க சான்று வாங்கி நீங்க இணைச்சா மட்டும்தான் உங்களுக்கு அங்கீகாரம் தருவோம் அப்படிங்கிறாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஒப்புதல் பெறாத மனைப்பிரிவினை வரைமுறை செய்வதற்கு சில வழிகாட்டுதல் நெறிமுறைகள் இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த மனைப்பிரிவின் பரிணாமங்கள், சாலையின் அமைப்பு, சாலையின் அகலம், நல்லா கேட்டுக்கோங்க. எவ்வளவு சாலை வசதி இருக்கு, 30 அடி சாலைகள் இருக்கணும், தெருக்கள் 30 அடி இருக்கணும், பொது திறந்த வெளி இடங்கள் இருக்கணும். இதெல்லாம் இருக்கக்கூடிய மனைப்பிரிவின் புல அளவு எல்லை இருக்கு பாத்தீங்களா, அந்த எல்லை எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லி FMP மேப்போட சேர்த்து அந்த 5 மனைப்பிரிவுகளின் நகல்களை ஒருத்தர் ஃபுல்லா வந்து வச்சிருக்க வாங்குறாரு அப்ரூவ் அப்படின்னா, அதனால குறைந்தபட்சம் ஒரு 5 மனைப்பிரிவுகளையாவது நீங்க இணைக்கணும், அதோடைய நகல்களை நீங்க வரைபடங்களை இணைக்கணும்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி அந்த மனைப்பிரிவுல இருக்கக்கூடிய சுற்று வட்டார சாலை பகுதியில் குறைந்தது ஒரு 500 மீட்டர்னாச்சும் இருக்கணும். அணுகு சாலையின் அந்த நீள அகலங்கள் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா 500 மீட்டர் அகலம் இருக்கணும். அணுகு சாலைக்கு போகக்கூடிய மனைப்பிரிவுல இருந்து அந்த அணுகு சாலைக்கு போகக்கூடிய அந்த அகலம் 500 மீட்டர் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இத பாத்தீங்கன்னா அந்த அப்ரூவ் வாங்குறதுக்கு முன்பு நீங்க அந்த இடத்த பதிவு செஞ்சிருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக அந்த வாங்கியவரின் பெயர் அடங்கிய அந்த வில்லங்க சான்றிதழ் நகல் விவரங்கள் சுய சான்றிதழ் மட்டும் அனைத்து ஆவணங்களையும் நீங்க கட்டாயமாக இங்க நீங்க கொடுக்கணும்னு சொல்றாங்க. நீங்க அதோட சேர்த்துதான் விண்ணப்பம் செய்யணும், அதை தாண்டி நீங்க விண்ணப்பம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப அத வரைமுறை கட்டணம்னு ஒண்ணு சொல்றாங்க. இந்த வரைமுறை கட்டணம் எவ்வளவு அப்படின்னா சதுர மீட்டருக்கு கட்டணம் முக்கியமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அதிகபட்சமாக நீங்க எவ்வளவு செலுத்தணும் அப்படிங்கிறதும் இதுல சொல்லியிருக்கிறாங்க. வரைமுறை கட்டணம் என்று மாநகராட்சி பகுதிகளில் சதுர மீட்டருக்கு 100 ரூபாயும், நகராட்சி பகுதிகளில் சதுர மீட்டருக்கு 60 ரூபாயும், பேரூராட்சி மற்றும் கிராம பகுதிகளில் சதுர மீட்டருக்கு 30 ரூபாயும் வசூல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது 2017ல இயற்றப்பட்ட அரசாணையில சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இதை மாற்றி அமைத்து அரசாணை எண் 118 4/9/2023ல மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, மாநகராட்சி பகுதிகளில் 2018ஆம் ஆண்டு முதல் நவம்பர் 1ஆம் தேதி 2019 வரை நீங்க பதிவு செஞ்சிருந்தீங்கன்னா 110 ரூபாய் கட்டணும். இப்ப நீங்க பதிவு செய்யறவங்க எவ்வளவு கட்டணும் மாநகராட்சி பகுதி அப்படின்னா 150 ரூபாய் கட்டணும் சதுர மீட்டருக்கு. ஒரு சதுர மீட்டருக்கு 150 ரூபாய். நகராட்சி பகுதியாக இருந்தா 90 ரூபாய் கட்டணும். பேரூராட்சி மற்றும் கிராம பகுதியாக இருந்தால் 45 ரூபாய்க்கள் நீங்க கட்டணும். இதுல அந்த கட்டணம் போக மற்றும் வளர்ச்சி கட்டணம்னு ஒரு கட்டணத்தை செலுத்துறீங்க. இந்த வளர்ச்சி கட்டணமும் நீங்க சேர்த்துதான் கட்டணம். அப்ப எவ்வளவு வகையான கட்டணங்கள் இருக்குன்னு பாருங்க. முதல்ல அந்த வீட்டு வசதிக்கான அந்த வரைமுறை கட்டணம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வளர்ச்சி கட்டணம், அதுக்கப்புறம் கூராய்ந்த கட்டணம்னு ஒரு கட்டணம் இருக்கு. இப்ப இந்த வளர்ச்சி கட்டணம் வந்து மாநகராட்சி பகுதிகளில் சதுர மீட்டருக்கு 600 ரூபாயும், சிறப்பு மற்றும் தேர்வு நிலை நகராட்சி பகுதிகளில் 350 ரூபாயும், 1 மற்றும் 2ஆம் நகர்ப்புற பகுதிகளில் நகராட்சி பகுதியில் 250 ரூபாயும், பேரூராட்சி பகுதியில் 150 ரூபாய், கிராம பகுதியில் 100 ரூபாயும் சதுர மீட்டருக்கு நீங்க கட்டணும். அந்த கட்டணத்தோடு சேர்த்து நீங்க அந்த அப்ரூவ்டு கட்டணம் இருக்கு பாத்தீங்களா, அந்த வரைமுறை கட்டணத்தோட சேர்த்து இந்த வளர்ச்சி கட்டணமும் செலுத்தணும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கூராய்ந்து கட்டணம், கூராய்வு கட்டணம் அப்படின்னு கூராய்ந்து செய்வதற்காக ஒரு கட்டணம் விதிக்கப்பட்டிருக்கு. இது காமனாக எல்லாத்துக்குமே 500 ரூபாய் விதிக்கப்பட்டிருக்கு. 500 ரூபாயில சேர்த்து தான் நீங்க எல்லா கட்டணமும் சேர்த்து நீங்க கட்டணும். டோட்டலா நீங்க எவ்வளவு வரும்னு நீங்களே உங்க மனைப்பிரிவுக்கு நீங்க முடிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மனுக்கள் மீது எப்படி பரிசீலனை செய்யணும், இந்த விண்ணப்பம் நம்ம அனுப்புறோம், இந்த விண்ணப்பம் மீது எப்படி பரிசீலனை செய்யணும்னு ஆல்ரெடி நம்ம அந்த விதி எண் 2 உட்பிரிவு 1ல சொல்லிட்டோம். யார் யார் எந்தெந்த அலுவலர்கிட்ட நீங்க விண்ணப்பம் செய்யணும், அது இந்த விதி எண் 14ல தெளிவாக சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, ஏற்கனவே நம்ம சொல்ல அலுவலர்கிட்ட நம்ம சொன்ன கட்டணங்கள் எல்லாமே சேர்த்து நீங்க ஆவணங்களை இணைச்சு நீங்க விண்ணப்பம் செய்யுங்க இணைய வழியில. அந்த விண்ணப்பத்தை அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தகுதி வாய்ந்த அலுவலர்கள் உங்களுக்கு ஆய்வு செஞ்சு உங்களுக்கு இவ்வளவு பணம் நீங்க செலுத்தணும், அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டாவது, அப்படி அவர் வந்து கூடுதல் விவரம் நீங்க விண்ணப்பம் செஞ்சிருக்கீங்க, இதுல ஒரு சில விவரங்கள் விடுபட்டிருக்கு, இந்த கூடுதல் விவரங்கள் எங்களுக்கு தேவைன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கடிதம் அனுப்புவாங்க, இல்ல உங்களை கூப்பிட்டு சொல்லுவாங்க. இப்படி சொல்லப்பட்ட நாள்ல இருந்து 60 தினங்களுக்குள் அவங்க கேட்ட தகவல்களையும் விவரங்களையும் கூடுதல் ஆவணங்களையும் நீங்க கொடுக்கணும். 60 தினங்களுக்கு மேல் நீங்க கொடுக்க தவறினால் அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் சொல்றாங்க. இது விதி எண் 14ல உட்பிரிவு 2ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து விதி எண் 10, அந்த உட்பிரிவு விதி எண் 14 உட்பிரிவு 10ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த தொகை எவ்வளவு செலுத்தணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்ட 30 தினங்களுக்குள் நீங்க தொகையை கட்டணும். அந்த 30 தினங்களுக்குள் நீங்க கட்ட தவறினீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டிற்கும் 6% வட்டியோடு சேர்த்து நீங்க 90 நாட்களுக்குள் நீங்க கட்டணும். அப்படி 90 நாட்களுக்குள் நீங்க கட்ட தவறினால் உங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் சொல்றாங்க. அதுக்கடுத்து பாருங்க, வரைமுறைப்படுத்த கூடுதல் விவரங்கள் தேவை அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பதிவுத்துறை சட்டம் 1908 இருக்கு பாத்தீங்களா, அந்த 8 படி அந்த வீட்டு மனையை வந்து பதிவுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நீங்க சொல்றீங்க, சார் நான் வரைமுறைப்படுத்த அந்த மனைப்பிரிவை நான் வரைமுறையே படுத்த தேவையில்லை, எனக்கு அங்கீகாரம் தேவையில்லை அப்படின்னா, அப்படி அங்கீகாரம் நீங்க வாங்கல அப்படின்னா இந்த விதி எண் 15 கீழ் உங்களுக்கான மனைப்பிரிவுக்கான மின்சாரம் நிறுத்தப்படும், தண்ணீர் நிறுத்தப்படும், வடிகால் மற்றும் கழிவுநீர் போக்கு இணைப்புகள் கட்டாயமாக உங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது. வழங்கி இருந்தால் அது துண்டிக்கப்படும் சொல்றாங்க. விதி எண் 15 உட்பிரிவு 1ல சொல்லப்பட்டிருக்கு. உட்பிரிவு 2 என்ன சொல்றாங்கன்னா, ஒப்புதல் பெறப்படாத மனைப்பிரிவுகளை பதிவுத்துறை சட்டம் 1908 படி கட்டாயமாக பதிவு செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. அப்புறம் பதிவு அந்த விதி எண் 15 உட்பிரிவு 3ல என்ன சொல்றாங்கன்னா, ஒப்புதல் பெறப்படாத மனைப்பிரிவுகளுக்கு கட்டட அனுமதிகள் வழங்கப்பட மாட்டாது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், நீங்க கட்டாயம் வாங்குனீங்கன்னா என்னெல்லாம் பெனிஃபிட் இருக்கு, இதை எதுக்காக நம்ம வாங்கணும் அப்படின்னு சொன்னோம். இப்ப புரிஞ்சிருச்சுங்களா? இதெல்லாம் நீங்க பண்ணலன்னா இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. நீங்க வீடு இருக்கும், கரண்ட் இருக்காது, தண்ணி இருக்காது, கால்வாய் வசதி இருக்காது, அதுக்கு நீங்க லோன் வாங்க முடியாது, கட்டட அனுமதி இதெல்லாமே இருக்கும். அதுக்கடுத்து இதெல்லாம் செய்யும் போது மேல்முறையீடு போவீங்க. இந்த பணம் செலுத்துறது இதுக்கெல்லாம் கால அவகாசம் சொன்னோம். அந்த கால அவகாசத்தை தாண்டி அங்க ஏதாச்சும் ஒரு சிக்கல்கள் இருக்கு, நீங்க குறிப்பிட்ட காலத்துல உங்களால அவங்க கேட்ட ஆவணத்தை கொடுக்க முடியல, இல்ல பணத்தை செலுத்த முடியல அப்படின்னா நீங்க 30 நாட்களுக்குள் நீங்க அந்த ஊரக அமைப்பு இயக்குனர்கிட்ட வந்து நீங்க மேல்முறையீடு போகலாம். அந்த மேல்முறையீடு போவதற்கு சில பேருக்கு என்ன அப்படின்னா ஒரு உடல்நிலை ரீதியான உடல் பிரச்சனைகள் இருக்கும், இல்ல மருத்துவ காரணங்கள் இருக்கும், இல்ல வேற ஒரு சில காரணங்கள் இருக்கும். அப்படி காரணங்கள் இருக்கும் பட்சத்துல அந்த 30 நாளை கடந்தால் கூட நீங்க உரிய காரணத்தை, நீங்க போதிய காரணத்தை நீங்க வந்து சுட்டிக்காட்டி, இதன் காரணமாகத்தான் என்ன 30 நாள்ல நான் என்னால மேல்முறையீடு போக முடியல, அதனால் தயவு செய்து என்ன மனுவை வந்து மேல்முறையீட்டு மனுவாக ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி காரணத்தை நீங்க சொன்னீங்கன்னா, அந்த காரணம் சரி என்று அவர்கள் நினைச்சாங்க, அந்த மேல்முறையீட்டு அலுவலர்கள் நினைச்சாங்கன்னா அந்த மனுவை அவங்க ஏற்றுக்கொள்ளலாம். ரெண்டாவது, அந்த மேல்முறையீட்டு மனுவுக்கு அப்புறம் நம்ம சீராய்வு மனு செய்யலாம்.
சீராய்வு மனு என்ன அப்படின்னா, மேல்முறையீட்டு மனு நிராகரிக்கப்பட்டாலோ, இல்ல அது அந்த மேல்முறையீட்டு மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டாலோ, அல்ல அதில் வழங்கப்பட்ட அந்த ஆணை உங்களுக்கு திருப்திகரமாக இல்லை அப்படின்னா நீங்க வந்து சீராய்வு மனு போகலாம். அந்த சீராய்வு மனு அந்த உங்க ஆணை மேல்முறையீட்டு ஆணை கிடைக்கப்பட்ட 30 தினங்களுக்குள் நீங்க வந்து சீராய்வு மனுவாக போகலாம். அங்கேயும் அந்த 30 நாட்களுக்குள் உங்களால போக முடியல அப்படின்னா, உரிய காரணங்கள் இருக்கு அப்படின்னா அதை நீங்க சுட்டிக்காட்டி நீங்க 30 தினங்களுக்கு மேலும் நீங்க வந்து மேல்முறையீடு போகலாம், சீராய்வு மனுவாக போகலாம். அதேதான் இந்த மறுசீராய்வு மனுவுக்கும் பொருந்தும். சீராய்வு மனு அனுப்பப்பட்டு உங்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த தகவல் கிடைக்கப்பட்ட 30 தினங்களுக்குள் நீங்க மறுசீராய்வுக்காக போகலாம். மறுசீராய்வுக்காக போவதற்கு 30 தினங்களை கடந்தால் கூட உரிய காரணங்கள் இருக்கும் பட்சத்துல நீங்க தயவு செய்து அதை சுட்டிக்காட்டி நீங்க அதுக்கப்புறமும் நீங்க போகலாம். இதுதான் இந்த நகர்ப்புற வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மூலம் இப்பொழுது பிரத்யேகமாக அரசு ஒரு காலக்கெடுவை நீடித்து எல்லாரும் வந்து நீங்க வரைமுறைப்படுத்திக்கோங்க உங்க வீட்டு மனையை அப்படின்னு சொல்லி அந்த அரசாணை நிலையின் 78 மூலம் அதை சுட்டிக்காட்டி அந்த அரசாணை 70 இயற்றிருக்கு. அந்த 78 என்னன்னு தெரிஞ்சாதான் அந்த 70ஐ நீங்க பயன்படுத்த முடியும். எல்லாரும் இந்த அரசாணை 70 நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 70 நீங்க பார்க்காதீங்க. 70ல என்ன சொல்லியிருக்கு? அரசாணை 1ல சொல்லப்பட்டது, 2ல சொல்லப்பட்டது, 3ல சொல்லப்பட்டதுன்னு சொல்லுது. அப்ப 1ல என்ன சொல்லியிருக்குன்னு உங்களுக்கு தெரியணும்ல. அப்ப முழுமையாக இந்த அரசாணை நிலை எண் 78 வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை நாள் 4/5/2017ல என்ன சொல்லியிருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சா மட்டுமே உங்களால் உங்களுடைய வீட்டு மனைக்கு அங்கீகாரமும் அந்த மனைப்பிரிவு வரைமுறைப்படுத்தவும் முடியும். இது தெரியாம நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுபோல் அடுத்து ஒரு சட்டம் சார்ந்த காணொலியை சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.